ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிஎன்பிஎஸ்சியில் மீச்சிம மீப்போவையில் கேட்ட ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், அடிக்கடி ரிப்பீட் ஆகக்கூடிய சேம் நம்பருங்க. ஒரு எண் இருக்குது, அந்த எண்ணில் விகிதம் இருக்குது. மூன்று is to நான்கு is to மூன்று எண்கள் இருக்குது. அந்த எண் எண்களுடைய விகிதம், அந்த விகிதத்தை மூணையும் பெருக்கணும். மூணு நான்கு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு அறுபது. அந்த அறுபது கூட, அதாவது மூன்று எண்களுடைய விகிதங்களின் பெருக்கு தொகை கூட மீப்போவையை பெருக்குனா, அதனுடைய மீப்போவையை பெருக்குனா அதனுடைய மீச்சிம கிடைக்கும். மூன்று எண்களுடைய விகிதம் பெருக்கல் அதனுடைய மீப்போவை ஈக்குவல் டு மீச்சிம. அப்போ அறுபது பெருக்கல் எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு மீச்சிம இருக்குது. அப்போது அறுபது எக்ஸ் தான் ரெண்டாயிரத்தி நானூறுனா எக்ஸ் ஈக்குவல் டு என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி நானூறு டிவைடட் பை அறுபது போட்டால் நாற்பது வருங்க. ஜீரோ ஜீரோ கேன்சல், ஓராறு ஆறு, நாலாறு இருபத்தி நாலு, ஜீரோ. அப்போ நாற்பது தான் அதனுடைய மீப்போவை, அதாவது ஹெச்சிஎஃப். இது ரொம்ப முக்கியமான கணக்கு. ஆப்ஷன் மாறாமல் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. Thank you.